துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போது 10ஆம் இடத்துல 18ஆம் தேதிக்கு பிறகு அதிசார முறையில குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு மாறுகிறார். ஏற்கனவே 9ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பார்வை பார்த்து கொண்டிருந்த ராசியை புனிதப்படுத்தி கொண்டிருந்தவர் இப்போது 10ஆம் இடத்திற்கு வருவதும் இந்த மாதத்தின் ஒரு சிறப்பு நிகழ்வாக 12ஆம் இடத்துல மறைஞ்சு நீச்சம், சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது, ஆனா நீச்சம் என்கின்ற ஒரு நிலையை அடைவதும் கொஞ்சம் வேகமா போய்கிட்டு இருக்கிற வண்டி கொஞ்சம் சுருக்குன்னு டக்குன்னு ஸ்பீடு பிரேக்கர்ல அப்படியே மெதுவா ஏறி இறங்குது பாத்தீங்களா, அந்த மாதிரியான நிலை இந்த மாதத்துல உண்டு. இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு எல்லா விஷயத்திலையும் ஒரு தடைகள் இருப்பதை போல அப்படியே துளாராசிக்காரங்க உணர்வீங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசமாகவே துளாராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் பெரும்பாலும் என்ன சொல்லுவீங்கன்னா, ஐயா அப்படிலாம் எனக்கு ஒன்றும் பலன் நடந்துடலைங்க, ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஏதோ வண்டி ஓடுது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால எல்லா விதத்திலையும் ஒரு மிதமான நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கும். 10ஆம் இடத்துல குரு வர்றவர் என்ன பண்ணுவார்னு சொன்னா, 10ல குரு பதவியை பறிப்பார் அப்படிலாம் கண்டிப்பா நினைக்க வேண்டாம். இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு கல்வி மேன்மைகளை கொடுப்பார். மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்லதா கொடுப்பாரு. ப்ரொமோஷன் ஒரு 1.5 மாசத்துக்குள்ள எதிர்பார்த்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்கு. சிலருக்கு சம்பள உயர்வு வந்து அந்த ஒரு 1.5 மாசம் 2 மாசத்துக்குள்ள கிடைக்கும். ரொம்ப நாளா என்ன பிளான் போட்டுட்டு இருந்தீங்க, தொழில இதை பண்ணணும் அதை பண்ணணும், இந்த மாற்றத்தை செய்யணும், புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கணும், அல்லது இந்த இடத்தை இப்படி ஷிஃப்ட் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல துளாராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, விவசாய ரீதியாக, வேலை ரீதியாக சில பிளான்லாம் போட்டு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த பிளான் எல்லாம் அப்படியே கம்ப்ளீட்டா சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உண்மையிலே குரு மாற்றம் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு தற்செயலாக ஒரு அமைப்புல தற்காலிகமாக ஒரு 1.5 மாசம் நடந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் சாதகமான நிலைமையில் இருக்கிறதுனால அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது கடைசியில ராசிநாதனே ராசியில வந்து உட்கார்றதுனால எதையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சுப மாதமாகத்தான் இந்த மாதம் அமையும். என்ன கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக வரும். 7ஆம் இடத்தை செவ்வாய் வலுத்து பார்க்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவியிடையே ஏதாவது உறவுகள்ல கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கக்கூடிய தன்மை. நான் சொல்றதை இருந்தாலும் கேட்க மாட்டாரு, மனைவி சொல்றதை நம்ம கேட்கணுமா, கணவன் சொல்றதை நம்ம கேட்கணுமான்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். ஆயினும் மாத கடைசியில் அது தீரக்கூடிய அமைப்புகள் உண்டு. வருமானத்திற்கு பெரிய அளவில் கவலைகள் கண்டிப்பாக இல்லை. எந்த துறையில் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு இப்போது துளாராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதல் நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. சிலருக்கு மட்டும் குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்கும். 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எப்பவுமே 5ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது அவர் குழந்தைகளை பற்றிய கவலைகளை கொடுப்பார். பிள்ளைகள் வந்து அதுங்க வேலையைத்தான் செய்தா அல்லது வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா எதனா இதுகளை செய்தா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். அதை தவிர்த்து பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு சகஜமான நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.